எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய ராதா ராமராவ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் முடி கொட்டுற பிரச்சனைக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெமடி நம்ம பார்க்க போகிறோம். இது செய்யறது சுலபம். ஆயில்லாம் அப்ளை பண்ணிட்டு ஊறுறதுக்கு யாருக்கும் இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் நேரம் இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஜஸ்ட் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு தலையில் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. முடி கட்டுறது நல்லாவே உங்களுக்கு தெரியணும்னா ஒரு தினமுமே ஒரு அஞ்சு பத்து முடி பதினஞ்சு முடி கொட்டினா அது தப்பில்லை. ஆனால் ஒரு ஐம்பது முடி அதுக்கு அதிகமாக முடி கொட்டினாலே நமக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத உடனே கவனிச்சுட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெமடி பண்ணோம்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும். எல்லாருக்குமே முடி ரொம்ப நீளமாக வளரணும்னு ஆசைப்படுறதில்ல, அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அதை தான் நம்ம விரும்புவாங்க. அதுக்காக நிறைய ஆயில் எல்லாருமே வீடியோ போட்டிருப்பாங்க. நானுமே வேம்பாலம் பட்டை ஆயில், அப்புறம் நிறைய வீட்டில் இருக்கிற செம்பருத்தி, நெல்லிக்காயின்னு சொல்லி நிறைய விதமான பொருட்களை சேர்த்து ஒரு பதினஞ்சு பொருட்களை சேர்த்து ஒரு hair oil தயார் பண்ணியிருக்கேன். அஞ்சு விதமான எண்ணெய்கள் சேர்த்து வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து hair oil, இது எல்லாமே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் காலேஜ் போயிட்டு வராங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு நைட்டு வரப்போ இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நைட்டு படுத்தா தலகாணியில் ஒட்டும், முகத்தில் எண்ணெய் வழியும், நைட்டே நம்ம வந்து குளிக்க முடியாது. அதை காற்றால நமக்கு தடவிண்டு ஊறுறதுக்கு நேரம் இல்லை. இல்லை வீக்கெண்டில் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா இன்னும் லேட்டாக எழுந்திருப்பாங்க, இல்லைன்னா வெளியே கிளம்பிடுவாங்க. இப்படியே நம்ம ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண தலைமுடி கொட்டிகிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு நல்ல ரெமடி இருக்காது. இந்த லிக்விடு பார்த்திங்கன்னா ஒரு நைட் அப்ளை பண்ணலாம், அப்படியே நம்ம தலகாணியில் படுத்தாலும் உங்களுக்கு இது ஒட்டாது. மறுநாள் தலை குளிக்காமல் நம்ம போனால் கூட இந்த லிக்விடு தலையில் தடவுனதே தெரியாது, எந்த ஸ்மெல்லும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு லிக்விடு நான் தான் ஃபஸ்ட் டைம் போஸ்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் சேர்த்து போஸ்ட் பண்ணதில்லை. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நல்ல முடி வளர்ச்சிக்கு ஒரு liquid நம்ம தயார் பண்ண போகிறோம். இதுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் பார்த்திங்கன்னா ரோஸ்மெரி காய்ந்த இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட கிடச்சிதுன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ரோஸ்மெரி ட்ரை லீவ்ஸ் நாட்டு மருந்து கடைகள்லையும் வாங்கலாம், ஆன்லைன்லேயும் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கலாம். இந்த காய்ந்த இலைகளை மட்டும் நம்ம வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டிகாக்ஷன் மாதிரி செஞ்சு தலைக்கு அப்ளை பண்ணலாம். இது எல்லாருமே செய்வாங்க, நிறைய பேர் இதை வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் இதையுமே நம்ம இன்னும் பெஸ்ட்டாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கணும், பொடுகு வராமல் இருக்கணும், வழுக்கு தலையில் கூட உங்களுக்கு முடி வளர்ச்சி வரணும் அப்படின்னா இப்போ நான் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் காமிக்கிறேன். இதை பாருங்கள். முதல்ல வந்து நான் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை கொத்து எடுத்திருக்கேன். இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. வெற்றிலை, இதுவும் உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு நல்லது. அடுத்தது நெல்லிக்காய். நெல்லிக்காய் எல்லாருக்குமே தெரியும், நம்ம எண்ணெயில் வந்து காய்ச்சுவோம், சீயக்காயில் கூட சேர்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா
எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சிட்டு அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா பொடுகு தொல்லை வராமல் இருக்கும். பொடுகு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிகாக்ஷன்லாம் செஞ்சு முடிக்கிறப்ப இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எப்படி நம்ம இந்த டிகாக்ஷன் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். நம்ம டிகாக்ஷனுக்கு எப்படி தண்ணி சேர்த்துக்கிறோமோ அதே மாதிரி ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பொருட்களும் கொதிக்கிறப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் அரை லிட்ரு தண்ணி சேர்த்துட்டு முதல்ல நம்ம இந்த ரோஸ்மெரி காய்ந்த இலைகளை சேர்த்து கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் இதெல்லாம் எப்படி நம்ம சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்றா தனித்தனியாக நான் பொடி பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம். எப்படி பொடி பண்ணலான்னா, முதல்ல ஒரு ஜார் எடுத்துட்டு நம்ம அடு முதல்ல நம்ம வந்து இந்த காய்ந்த, ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு ஈரப்பசையோடு இருக்கிற அந்த எலுமிச்சம்பழ தோல் ஒன்று ரெண்டாக, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கணும். இது கூட நெல்லிக்காவை நான் துருவி வச்சுட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம பாருங்கள் கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து இலைகளை மட்டும் நம்ம உருவி இந்த ஜார்லேயே சேர்த்துப்போம். திரும்பவும் சொல்கிறேன், தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு பல்ஸு மோடில் வச்சு நம்ம இதை பொடி பண்ண போகிறோம். அதே போல் வெற்றிலை, இந்த வெற்றிலையில் காம்பை மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக நம்ம இதை கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டுட்டு இப்போ நம்ம பல்ஸ் மோடில் வச்சு ஒரு தேர்ட்டி செகண்ட்க்கும் கம்மியாகவே நம்ம இதை பொடி பண்ணிக்க போகிறோம். ஏன்னா அதனால தான் முதல்ல நான் எலுமிச்சம்பழ தோல் ஒன்று ரெண்டாக நம்ம பொடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், அப்படியே கொர கொரப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தாலே போதும். இதோட எசன்ஸ் முழுக்க அந்த டீ டிகாக்ஷன், அதாவது இந்த ரோஸ்மெரி டிகாக்ஷன் கொதிக்கிறப்ப இந்த எசன்ஸ் முழுக்க அந்த தண்ணியில் இறங்கும். இதை நம்ம வடிகட்டி நம்ம தலை முடிக்க அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. இதில் முக்கியமாக பாருங்கள், உங்களுக்கு பேன் தொல்லை இருக்குது அப்படின்னா வேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து வேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் துளசி சேர்த்துக்கலாம். இப்போ வேப்பிலை துளசிலாம் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தேடி போகணும். ஆனால் இதெல்லாம் பாருங்கள், வெற்றிலை கடையில் கிடைக்கும், காய் வாங்குறப்ப கருவேப்பிலை கிடைக்கும், எலுமிச்சம்பழம் நம்ம ஜூஸ் போட்டு அந்த தூள் எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம நெல்லிக்காய் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும், அதை வாங்கிக்க போகிறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருளை மட்டும் வச்சு நான் இப்போ செஞ்சுட்டு இருக்கேன். கடைசியாக நம்ம அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற கருப்பு மிளகு, இந்த மிளகும் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இதோட அருமை தெரியல. அதுவும் முடி வளர்ச்சிக்கு கூட மிளகு யூஸ் ஆகுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. இந்த மிளகை நம்ம வழுக்க விழ ஆரம்பித்த உடனேயே பொடி பண்ணி ஆலிவ் ஆயிலோட தொடர்ந்து அந்த இடத்துல தடவுனா திரும்பவும் முடி வளரும். இந்த மிளகை பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த மற்ற பொருட்களோட சேர்த்து சூடாகவே இருக்குது, நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், ஜூஸ் வடிகட்டலில் வடிகட்டிக்கிறேன். அதுக்காக தான் நான் மிக்சியில் பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைங்கன்னேன். நீங்கள் நைஸாக சட்னி மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வடிகட்டில் வடிகட்டுறப்ப அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப குழ குழன்னு இருக்கும். இல்லைனா துணியில் வடிகட்டணும். அதனால் ரொம்ப ஈஸியான மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணியில் கொதிக்க விடுங்க.
இப்போ பாருங்கள், வடிகட்டி வச்சாச்சு. வெந்தயம் சேர்க்கலையே நீங்கள் நினைக்கலாம். வெந்தயத்தை முழுசாக போட்டுக்கலாம். ஏன்னா வெந்தயத்தில் ஒரு பசத்தன்மை இருக்குது. அதை நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு தலையில் அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப மொட மொடன்னு ஆகிடும். அதனால் வெந்தயத்துடைய எசன்ஸ் மட்டும் இருந்தால் போதும். அதனால் வெந்தயத்தை பாட்டில் கீழே போட்டிருக்கோம், அந்த தண்ணியில் ஊற ஆரம்பிச்சிரும். இப்போ வடிகட்டி வச்ச அந்த டிகாக்ஷன் எல்லாத்தையுமே, ரோஸ்மெரி டிகாக்ஷன்னே இது பேர் வச்சுக்கலாம், எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். பிளாஸ்டிக் பாட்டிலில் கூட தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும், ஃபங்கஸ் வந்துடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீணாக போச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம். வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம பொதுவாக லேடிஸ் அப்படின்னா நம்ம கையில் உள்ளங்கையில் எண்ணெய் வச்சு தடவுற மாதிரி இந்த தண்ணியை எடுத்துட்டு நல்லா தலை முழுக்க தலைமுடி முழுக்க தடவலாம். ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சு ஸ்ப்ரே பண்ணால் உங்களுக்கு கொஞ்சமாகவும் ரொம்ப வழியாது, முகம் கழுத்துலலாம். அப்பப்போ விட்டு விட்டு நம்ம இதை செஞ்சுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஆலோவேரா ஜெல் எடுத்துகிட்டு இருக்கேன். ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆலோவேரா இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து வச்சுன்னுட்டு அதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுன்ட்டு கொஞ்சமாக அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரேடியே நம்ம அந்த லிக்விடு ஃபுல்லாக ஆலோவேரா ஜெல்லை மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் எவ்வளோ நமக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு நான் இந்த லிக்விடை சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம ஆலோவேரா ஜெல்லையும் சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆலோவேராவும் உங்களுக்கு நல்லா முடிக்கு ஹெல்ப் பண்ணும் வளர்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வந்து குளிர்ச்சி. நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, சூடுனால தான், உடல் சூடுனால தான் உங்களுக்கு முடி கொட்டுது. அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வேணால் ஆலோவேரா ஜெல்லை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் இப்போ நான் முதல்ல எப்படி காய்ச்சி வடிகட்டணும்னோ அதை மட்டும் சேர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நைட்டே நீங்கள் அப்ளை பண்ணணும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு காத்தால ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா பத்தாது. ஒரு சாயங்காலம் நீங்கள் ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டீங்க, இல்லை ஸ்கூல் காலேஜ்லேருந்து பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னா உடனே தலைக்கு இதை அப்ளை பண்ணிவிட்டு, சாதாரணமாக பெண் பிள்ளைங்களாக இருந்தால் ஒரு ஜடை போடலாம், ஆம்பளை பசங்களுக்கு சாதாரணமாக அப்படியே விட்டுடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு மணிக்கு ஒரு முறை அப்படின்னா ஒரு எட்டு மணிக்கு ஒரு முறை, அந்த மாதிரி ரெண்டு முறை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடணும். இது தலகாணிலலாம் ஒன்றும் உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு மாதிரிலாம் ஒட்டவே ஒட்டாது, ஸ்மெல் வராது. ஏன்னா நம்ம இதில் வெங்காயம் சேர்க்கலை. இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு காத்தால வெறுமனை ஷாம்பெல்லாம் போடாமலே தலை குளிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுன்னு வந்தீங்கன்னா கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க, சின்ன சின்னதாக அரும்பு அரும்பா அவ்வளோ முடி உங்களுக்கு வளரும்.
இன்னொரு விஷயம் பாருங்கள், இப்போ இதை நம்ம முதல் நாள் தலைக்கு அப்ளை பண்ணலான்னு சொன்னேன் இல்லையா? ஏதோ ஒரு காரணத்துக்காக தலை குளிக்க முடியலன்னா கூட அப்படியே நீங்கள் தலை வாரிண்டு போகலாம், வித்தியாசமே தெரியாது.
இதே நீங்கள் வெந்தயம், அதே போல் ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, இதை கூட நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். ஆனால் வந்து இதில் ஒரு குழகுழப்பு இருக்குது. இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் தலை குளிக்க முடியாமல் போயிட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும் முடி. அதனால் வீட்டில் இருக்கிறப்ப இந்த ஃப்ளாக்ஸ் சீட்டையும் சேர்த்து தனியாக நீங்கள் கொதிக்க வச்சு அதோட எசன்ஸையும் நீங்கள் இந்த லிக்விடை கலந்து தலைக்கு அப்ளை பண்ணலாம். வெந்தயம் எல்லாமே. அதனால் கண்டிப்பாக இந்த ரெண்டுத்தையும் தவிர்த்துட்டு நான் என்ன இப்போ சேர்த்தனோ அதே மாதிரி ஒரு டிகாக்ஷன் தயார் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம விதவிதமான hair oil தலைக்கு அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை லிக்யூடு அப்ளை பண்ணாலும் சரி, அதோட பலன் நமக்கு நல்ல விதமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கணும் அப்படின்னா உடம்பு உள்ளே நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். அதில் முக்கியமாக கருவேப்பிலை, முருங்கைக்கீரை உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. தினமுமே நமக்கு செய்ய நேரம் இல்லை அப்படின்னா இதை நம்ம நிழலில் உணர்த்தி பொடி பண்ணி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம், மோரில் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலையை காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு கால் லிட்ரு மோரில் உப்பு கலந்து டெய்லி குடிக்கலாம். முருங்கைக்கீரையை பொடி பண்ணி நம்ம தோசை மாவில் சேர்த்துக்கலாம், அடை மாவில் சேர்த்துக்கலாம், சாம்பார் பண்ணுறப்ப சேர்த்துக்கலாம், சூப்பு பண்ணலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரையை சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக இரும்பு சத்துக்கு பேரிச்சம்பழம், வால்நட்டில் உங்களுக்கு ஒமேகா த்ரீ இருக்குது. கண்டிப்பாக மூணு எடுத்துட்டா தான் ஒரு நாளைக்கு தேவையானது உங்களுக்கு சத்துக்கள் கிடைக்கும். அத்திப்பழம், ஒரு அஞ்சு பாதாம், இதெல்லாம் டெய்லி நம்ம சாப்பிட்ணும். சாப்பிட்டாலே உங்களுக்கு சீக்கிரம் இந்த முடி வளர்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அதே போல் ஒமேகா த்ரீ உங்களுக்கு ஃப்ளாக்ஸ் சீடில் இருக்குது. ஒரு இட்லி மிளகா பொடி பண்ணாலும் இதையும் வறுத்து பொடி பண்ணால் தோசை மாவு எல்லாத்துலேயும் கலந்துக்கலாம். நிறைய கீரைகள் சாப்பிட்ணும். முடிஞ்ச வரைக்கும் உடல் வந்து ரொம்ப சூடு ஆகாமல் பார்த்துண்டாலே உங்களுக்கு முடி கொட்டுறது முதல்ல நிற்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பித்து லிக்விடெல்லாம் நம்ம அப்ளை பண்ண ஆரம்பித்தா நல்லா முடி வளர்ச்சி அடர்த்தியாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.